Snehalaya silks, இங்கு ஒவ்வொரு புடவையும் ஸ்னேகா தேர்ந்தெடுத்தது உங்களுக்காக.
நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகன் யூடியூபில் இதுவரை பதிவு செய்த அனைத்து வீடியோ பதிவுகளையும் சமர்ப்பிக்க வேண்டும் என அண்மையில் சோதனை நடத்திய நிலையில் NIA அதிகாரிகள் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கின்றனர். முழு விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்குகிறார். சாலமன், வணக்கம். எவ்வளவு நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கிறது? மேலும் எவ்வளவு வீடியோக்களை சாட்டை துரைமுருகன் பதிவு செய்திருக்கிறார்? முழு விவரங்கள்.
சேலம் மாவட்டம் ஓமலூரில் துப்பாக்கி பறிமுதல் செய்த வழக்கு தொடர்பாக NIA அதிகாரிகள் விசாரணை செய்து வருகின்றனர். குறிப்பாக இந்த விசாரணை இந்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரண்டு நபர்களில் ஒருவர் நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்புடைய நபர் என தெரிய வந்ததை அடுத்து இச்சம்பவம் தொடர்பாக அளித்த தகவலின் பேரில நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளான சாட்டை துரைமுருகன், இசை மதிவாணன், முருகன், இடும்பாவனம் கார்த்திக் மற்றும் தென்னகம் விஷ்ணு மொத்தம் 5 நிர்வாகிகள் வீடுல NIA அதிகாரிகள் சோதனை நடத்தி பல்வேறு முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். குறிப்பாக விடுதலை புலிகளுக்கு தொடர்புடைய முக்கிய ஆவணங்கள் மற்றும் விடுதலை புலிகளுக்கு தொடர்புடைய புத்தகங்களை பறிமுதல் செய்திருப்பதாக NIA தரப்புல தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இந்த பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்களை அடிப்படையாக வைத்து சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட 5 நிர்வாகிகளுக்கு NIA அதிகாரிகள் சம்மன் அளித்து கடந்த மொத்தம் 2 நாட்களாக NIA அலுவலகத்தில் வைத்து இவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு பல்வேறு தகவல்களை வாக்குமூலமாக பெற்று அதனை வீடியோ பதிவு செய்த நிலையில தொடர்ச்சியாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தொடர்ச்சியாக சாட்டை துரைமுருகன் உட்பட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு தொடர்பு கொண்டு பேசியிருப்பது NIA விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து அவர் யார் என்பது தொடர்பாக NIA அதிகாரிகள் இவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில குறிப்பாக யூடியூப் வைத்திருக்கக்கூடிய நபர்களை மட்டுமே அந்த நபர் தொடர்ச்சியாக கால் செய்து பேசியிருப்பதும் NIA விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து சாட்டை துரைமுருகன் அவரது யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்த அனைத்து வீடியோக்களையும் சமர்ப்பிக்க வேண்டும் என NIA அதிகாரிகள் தரப்புல தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக அவர் 200க்கும் மேற்பட்ட வீடியோக்களை பேசி யூடியூபில் பதிவேற்றம் செய்திருப்பதால் அந்த வீடியோக்கள் முழுவதுமான மொத்த தகவல்களையும் தங்களுக்கு அளிக்க வேண்டும் என NIA தரப்புல சாட்டை துரைமுருகன் உத்தரவிட்டதை அடுத்து இன்று காலை அனைத்து வீடியோக்களுக்கான தகவல்களையும் NIA அதிகாரிகளிடம் சமர்ப்பித்து சென்றதாக தெரிகிறது. சாட்டை துரைமுருகன் புரசவாக்கத்தில் உள்ள NIA அலுவலகத்திற்கு ஆஜராகி அவர் பதிவேற்றம் செய்த அனைத்து வீடியோக்களுக்கான தகவல்களையும் தற்போது அளித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ச்சியாக இவர் மட்டுமின்றி மொத்தம் 5 நிர்வாகிகள் விசாரணையில சிக்கியிருப்பதால இவரை தவிர மற்ற 4 நிர்வாகிகளுக்கும் உள்ள வீடியோக்களையும் சமர்ப்பிக்க உத்தரவிட்டிருப்பதாகவும் NIA தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களும் கூடிய விரைவில் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் தெரியுது. தொடர்ச்சியாக இந்த தகவலின் அடிப்படையிலும் இவர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன் மற்றும் டிஜிட்டல் ஆவணங்கள் அடிப்படையாக வைத்தும் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இந்த வழக்கானது செல்ல உள்ளதாகவும் NIA தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
ஸ்னேஹாலயா சில்க்ஸ், இங்கு ஒவ்வொரு புடவையும் ஸ்னேகா தேர்ந்தெடுத்தது உங்களுக்காக.